மனைவியே மனைவியே வணக்கம். யோகா பண்ண பாபா.
என்ன யோகா டீச்சரு காலையிலே வந்தாச்சு போல.
யாஹூ யோகா.
என்னப்பா மகராஜன் கோட்டெல்லாம் மட்டும் இங்கே கிளம்பியாச்சு?
சுத்தி, நான் ஒரு முக்கியமான விஷயமா வெளியே போகிறேன். நீங்களும் வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
என்னப்பா சொத்து எதையும் விற்கிறதுக்கு கூப்பிடுதியா?
இல்லை சுத்தி, ஆஹ், இந்த இங்கே ஒரு பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதான் அவங்க வீட்டில் போய் பொண்ணு கேட்கறதுக்கு.
ஆ அடிச்சு கொளுத்து யோகா டீச்சரு, போதும் போதும் வெக்கப்பட்டது.
உங்கள் கற்பனை கதையெல்லாம் தூர வைங்க. யோகா டீச்சர்லாம் கிடையாது. அதான் விஏஓ இருக்குல்ல அந்த பொண்ணு முனிஸ், அவங்க வீட்டில் தான் பொண்ணு கேட்க போனோம். அவங்க அப்பா பேங்க்ல இருக்காங்களா, போயிட்டு வருவோமா?
என்னப்பா இப்படி பல்ட்டி அடிச்சிட்ட? உன்னையே நினச்சி உருகிட்டு இருக்காளப்பா, காதல கைவிடாதப்பா.
சுற்றி நீங்கள் ரொம்ப மூட்டி விடாதுங்க சரியா? நான் ஒன்றும் அந்த பொண்ணை லவ்வே பண்ணலை கை விடுறதுக்கு.
நான்லாம் வரலப்பா, எனக்கெல்லாம் அந்த பிள்ளையும் பிடிக்காது, அந்த இளிச்ச வலையும் பிடிக்காது.
எங்களுக்கு பிடிச்சவங்களெல்லாம் என்னைக்கு தான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு. பரவாயில்ல, நானே போகிறேன். சித்தப்பா நீங்கள் வரீங்களா?
அவர் வரமாட்டார்ப்பா, அவருக்கு வயிற்று போக்கு.
எல்லா போக்கும் அவருக்கு போகும். அவர் வந்தாருனா தானே அவருக்கு வயிற்று போக்கு வர வைப்பீங்க. நான் கிளம்புறேன்.
போகணும்னு நினச்சிடாதீரு சரியா? ஆமாம், என் பேச்சை மீறி போகக்கூடாது. அவன் போயிட்டான் அவன் போயிட்டான், நீ வெக்கப்பட்டது போதும், எந்திரி.
என்ன ஏமாத்த பாக்காரு, அவரை சும்மா விட மாட்டேன்.
அவன் என்ன உன்னை காதலிக்க வாட்டி செஞ்சான், ஏமாத்தினாருங்க மென்டல்.
இப்பவே இப்பவே போறேன். இந்த ஆளுக்கு ஒரு வழி பண்றேன்.
நீ ஒரு வழியும் பண்ண மாட்ட. நீ குதிச்சு குதிச்சு யோகா பண்ணி எங்கள் மூஞ்சி முறையை உடைக்கிறதுக்கு தான் லாய்க்கு, மற்றதுக்கெல்லாம் நீ லாய்க்கு கிடையாதுப்பா.
என்னை பத்தி உங்களுக்கு தெரியாது, என் வேலையை நான் காட்ட போறேன்.
இந்த மெண்டல் கிறுக்கியை கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு பார்த்தேன், முடியாது போலையே. ஆ விஏஓ அவா இவான்ட்டு கண்டவளெல்லாம் வீட்டுக்குள்ளே விட்டோன்னா என்னத்துக்கு ஆகுறது சார்?
மகாராஜா மகாராஜா மகாராஜா, உனக்கு யமன்தான் ஆதான்.
யாருக்கு யார் ஜோடி? ஒரே சஸ்பென்ஸ் ஆகிருக்கி. மம்மி மம்மி என் செல்ல மம்மி, பொண்ணை விட்டா எனக்கு யாரு மம்மி? வந்துட்டா சிங்காரி. யாரு சிங்காரி, யாரு பங்காரி, யாரு நங்காரி, என்னன்னே தெரில. ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி உன்னைய பார்க்கலாம் எனக்கு தூக்கமே வர மாட்டேக்கு. ரொம்ப நடிக்காத. என்ன கேட்க வந்திருக்க? ஆயிரமா ரெண்டாயிரமா இல்லைன்னா வேற எதுவும் திங்கிறதுக்கு கேட்க வந்திருக்கியா? என்ன மம்மி என்னை எப்படி நீ புரிஞ்சுக்கிட்டது இவ்வளவுதானா? அவ்வளோத்துக்கு கேவலமானவளா உன் மகள்? நீ பெத்த மகள் அப்படியா?
ஏட்டி வடிவு, எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்கு. நெசமாலுமே இவ உன் மவளாட்டி?
மெண்டல் மனசா எப்படி கேள்வி கேட்கற பாருங்க, நல்ல வாயில வந்துடும். ஆள் மூஞ்சி பாருங்க. ஆ
இம்புட்டு பாசமாக இருக்காளே, அதான் கேட்டேன். நம்ம பிள்ளையான்னு கேட்டேன், தப்பாக எடுத்துட்டேன்.
உங்கள் பிள்ளைதான், பெத்தால் தான் பிள்ளையா? குடும்பத்தில் குழப்பத்தை உண்டாக்கிறாம என்ன வேணும்னு சொல்லிட்டு போ. நானே எடுத்துக்கிறேன்.
அந்த அளவுக்கு ஆயிப்போச்சா?
அம்மா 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 விரட்டி விரட்டி கண்ணத்தெல்லாம் எச்சி பண்ணாத.
நான் கூட என் பொண்டாட்டிக்கு இம்பிட்டு முத்தம் கொடுத்ததில்லை.
சி வாய முடம் கூறுகிட்ட மனசா.
ஓகே, போயிட்டாரே. எதுவும் வேண்டாம் மாட்டி. அதான் மொத்தம் கொடுத்துட்டேனே, பாய். இவளை எனக்கு புரிஞ்சுக்கவே முடியல. என்னன்னே ஒன்று விளங்க மாட்டேங்குது. எனக்கு என்ன புரிஞ்சுக்க முடியல. நான் ஏன் இப்படி இருக்கேன்னு தெரியல. ஆனா அந்த கிழவி மேல அன்பு ரொம்ப வருது.
உன் மேலே இவளுக்கு ஒரு தனி பாசம்தான்.
பாசமாலாம் இருப்பா. திடீர்னு என்ன பண்ணுவா தெரியுமா? பம்படியில சண்டையா சண்டை எதுவும் வந்துட்டு என்னை தூக்கி வீசி விடுவா மேண்டல் கறிக்கு. இவளுக்கு ஒரு மகன் இருக்கான், சின்ன பையன். அவனுக்கு ஏதாவது செய்யணும். ஒரு துணி கிணி இல்லை பண்டை ஏதாவது வாங்கி கொடுக்கணும்.
உதவி செய்யணும், உதவி செய்யணும் வடிவு. கஷ்டப்பட்டவைகளுக்கு, நமக்கு பிடிச்சவைகளுக்கெல்லாம் உதவி செய்யணும். என்னத்தை கொண்டு போக போகிறோம்? இன்னைக்கு இருக்கிற மனுஷங்க நாளைக்கு இருக்க மாட்டேக்கோ அவளை.
ஆமா ஆமா.
Good morning Rajesh sir.
Good morning பூச்சு.
இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிட்டு, ஹேண்ட்பேக்கை வேற வீட்டிலே வச்சுட்டு வந்துட்டேன்.
அதிலே என்ன இருக்கும்? பிஸ்கெட் பாக்கெட்டோ முறுக்கோ அப்புறம் வாட்டர் பாட்டில் இதுதானே. நான் வெளியே போகும்போது வாங்கிட்டு வர்றேன்.
<laughs> அதெல்லாம் வேண்டாம் சார். சரி சரி, நான் கேபினுக்கு வரேன். ஆ good morning madam. ஆ சொல்லுங்கம்மா. இது தம்பிக்கு பாஸ்புக்கு. இதில் கொஞ்சம் பணம் கிடக்கும் பார்த்துக்கிடுங்க. ஒரு நாலு கோடி இருக்கும். தம்பி கொஞ்சம் மனநலம் பாதிக்கப்பட்டவன். இதை கொஞ்சம் என் பேரில் மாற்ற முடியுமா? மனநலம் பாதிக்கப்பட்டவங்களா? அவங்க வந்திருக்காங்களா? அதுக்கு மெடிக்கல் சர்டிஃபிகேட்லாம் வேணும். நிறைய ப்ரொசீஜர் இருக்கேம்மா. இல்லை, அவனுக்கு எங்கேயும் வெளியே வர முடியாது. நான் கூட பிறந்த அக்கா தான். நான் தான் அவனுக்கு எல்லாமே அவனை பார்த்துட்டு இருக்கேன். கொஞ்சம் எப்படியாவது மாற்றி என் அக்கௌண்ட்டுக்கு மாற்றி கொடுங்களேன். நீங்கள் ரெண்டாவது முறை வந்து இப்படி கேட்குறீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் இனிமேல் இப்படி வந்தீங்கன்னா நான் கண்டிப்பாக போலீஸை கூப்பிட்டுருவேன். போலீஸ் வேறு யாரும் இல்லை, நம்ம ஏரியா இன்ஸ்பெக்டர் என்னுடைய மருமகன் தான். எங்கள் சொந்த அண்ணன் பையன். கூப்பிடவா? எதுக்கு மேடம் கோவப்படுதிய? ஏன் தம்பி பணத்தை நான் கேட்கேன். போலீஸில் சொல்லுவா உலம போலீஸில் எங்களுக்கு இல்லாத ஆள் பழக்கமா? இருங்க, கால் பண்ணிட்டு வரேன். ஆளை பாருங்க, தம்பியை உயிரோட வச்சுக்கிட்டு என்னென்னலாம் கதை விட்டுட்டு தெரியுது. எப்படி பணத்தை மாற்றி கொண்டாடுறதுனே தெரிலையே. பார்த்தீங்களா சார், கூட பிறந்தவங்களாம் என்னென்ன வேலையெல்லாம் பார்க்காங்க பாருங்க.
ஆமாம் பூச்சு, நிறைய பேர் இப்படி தான் இருக்காங்கோ.
இனிமேல் இந்த லேடிங்க வந்ததுன்னா நான் கண்டிப்பாக போலீஸ்க்கு ஃபோன் பண்ணிடுவேன்.
ஓகே ஓகே, மார்னிங்கே டென்ஷன் ஆகாதீங்க பூச்சு. ஆ, இந்த இருக்கார் பொண்ணோட அப்பா. எக்ஸ்கியூஸ் மீ சார், என்ன ஞாபகம் இருக்கா? ஆ, நீங்கள் எங்கேயோ பார்த்து போல இருக்கு. ஆ, ஞாபகம் இருக்கு. நீங்கள் நம்ம பொண்ணு கேட்டு வந்தீங்களே நம்ம வீட்டுக்கு, அவங்க தானே? ஆமாம் சார், நானே தான் சார். எனக்கு உங்கள் பொண்ணை ரொம்ப பிடிச்சிட்டு, உங்கள் பொண்ணை அன்றைக்கி வழியில் வச்சு பார்த்தேன் பார்த்துக்கிடுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அதை மேற்கொண்டு பேசணுன்னு தான் உங்களை தேடி இங்கேயே வந்துட்டேன். ஓ, வெரி நைஸ் வெரி நைஸ். கொஞ்சம் வெளியே போய் பேசுவோமா? ஆ ஓகே சார், நான் வெளியே வெயிட் பண்ணுறேன்.
யார் சார் இது? போலீஸா?
ஹஹஹா, இல்லை பூச்சு, ஒரு முக்கியமான விஷயமா உங்ககிட்ட நான் பேசிட்டு வரேன்.
ஆ சரி சார்.
ஆ சொல்லுங்க சார். நான் உங்களுக்கு சில முக்கியமான விஷயங்கள்லாம் சொல்லுவேன். அதை கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்களோ நமக்கு தெரியலை. ஆ சொல்லுங்க சார்.
இதுதான் இதுதான் நான் சொல்லணும்னு நிம்மள்கிட்ட நினச்ச விஷயம். நிம்மளுக்கு ஓகேவா? எனக்கு ஓகே தான் சார். இப்போ நீங்கள் சொன்ன இந்த விஷயங்களை நான் வந்து கண்டிப்பாக ஏற்றுக்கிறேன். நான் உங்களோட முடிவை ரொம்ப மதிக்கிறேன் சார். இந்த விஷயம் நம்மளுக்குள்ளே இருக்க வேண்டாம், யாருக்கும் தெரிய வேண்டாம். இது ரகசியமாகவே இருக்கட்டும். ஆ சரி சார், கண்டிப்பாக சார். அப்போ நான் எப்போ பொண்ணு கேட்டு வரட்டும்? நீங்கள் அம்மா அப்பா இல்லைன்னு சொல்லியிருக்கோ. நீங்கள் அந்த கருப்பு பாட்டி இருக்குல்ல, சித்தி சித்தப்பாவை கூட்டிகிட்டு நீங்கள் நாளைக்கு வாங்கோ. நம்ம பொண்ணே ரெடி பண்ணி வைக்கிறோம், பேசி முடிச்சிடலாம். Okay okay sir. இனிமே சார் வேண்டாம், அங்கிள் கூப்பிடுங்கோ. <laughs> எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சா அங்கிள், இல்லைன்னா சார் தான் எப்போவுமே. நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கு, நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். சரி சார், நான் கிளம்புறேன். ஓகே, உங்கள் பேரும்? மகாராஜன். ஓகே மகராஜன்.
உமுழு ஏட்டி உமுழு, என் கூடயே இருந்துட்டு எனக்கு உன் கூட பேச நல்லா பிடிச்சிருக்கு. எத்தனையோ பேர் இருந்தோம், ஏன்க்கா என்கிட்டயே பேசுதுங்க? நீ தானே இழிச்ச வாயி, நீ நல்ல குணம் தெரியுமா, எனக்கு கூட ரொம்ப பிடிக்கும். மறுபடியும் மறுபடியும் உங்க வீட்டுல துரத்தி துரத்தி விடுதாவுளே, என்னதான் செய்ய போறியலோ பாவம். மனசு ஒரு மாதிரி சங்கடமா இருக்குட்டி, உன்கிட்ட பேசும்போது சந்தோஷமா இருக்கு. ஒரு டான்ஸ் ஆடிட்டே டான்ஸ் ஆடி என்ன சந்தோஷப்படுத்து. ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா. ஆ நல்லா குனிஞ்சு குனிஞ்சு ஆடு, வளைஞ்சு வளைஞ்சு ஆடு. வெகு நாளாக உன்னைத்தான் எண்ணித்தான் கண்ணி நான் ஆடுறேன் ஓடுறேன் விளையாடுறேன். போதுமாக்கா? காக்கா வழி போத மாதிரி ஆடணும்னு சந்தோஷமா சிரிக்க வச்ச. வா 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 வா. நல்லா தானே ஆடனே.
வழிய விடுங்கம்மா, கடையை திறக்கணும்.
யார் இது? கக்கூஸ்ல இருந்து அப்படியே எந்திரிச்சு வந்துட்டு போல கிழவன். பா, நீ கடைலாம் ஒண்ணு திறக்காண்டா, ஓடு.
எவன் கடை திறக்கணுமா, வழி விடுங்கோ.
பெரிய அம்பானி இவன் கடை திறந்து அப்படியே ஓட போகுது. பாப்பா வந்து திறக்கிறதே பத்து மணிக்கு மேலையா, நம்மள வேற விரட்டலாம். கதை பேசிட்டு தான் போக முடியும். போ, மெடிக்கல்காரன் காலையிலே திறந்துட்டான். உனக்கு என்ன பியாதியா இருக்கு? ஓடு வெளியே. ஏக்கா வாலிய விடுங்கக்கா பாவேன். பேசாம இரு, நம்ம முதலே வந்துட்டோம். கடை திறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அங்க வந்து உட்காந்துட்டோம். அவனுக்கு என்ன வந்து லேட்டா திறக்கிறது? நேரத்துக்கு வந்து திறக்காண்டாம்.
இரு, ஆளை கூட்டு வரேன்.
ஆ போ போ போ, ஆளை கூட்டிட்டு வா. ஆனா வரும்போது ஜட்டியோட வந்துடாத, நான் சட்டையை போட்டு வா. பாரு, பத்து ரூபா தேங்காய் மூஞ்சிக்காரன் அவன். என்னக்கா எல்லாரையும் எடை தெரிஞ்சு பேசிட்டு இருக்க? அதை விட்டுட்டி உமுழு உமுழு எனக்கு உதவி செய்வியாட்டி? என்னக்கா செய்யணும் சொல்லுங்கக்கா, என்ன உதவி? என் புருஷன் கூட என்கிட்ட இவ்வளவு அன்பா இருந்ததில்ல, உங்களுக்காக செய்யற சொல்லுங்க. புருஷன் கிடையாது பெருசன். பெருசன் அதான் கரெக்டான உச்சரிப்பு சொல்லு, பெருசன். பெருசனா? அது என்ன பெருசன்? சரி நான் அப்படியே சொல்லுறேன், பெருசன். ஏட்டி உம்ளு உம்ளு, இந்த குடுமிக்காரி இருக்காளாட்டி, அதான் டி என்னுடைய மைனி, அவளை மட்டும் ஒரு கொலை பண்ணிருட்டி, அது பண்ணாலே போதும். அவ தான் எனக்கு எல்லாம் முட்டுக்கட்டையா தடையா நின்றுக்கிட்டு இருக்கா. அவளை போட்டு தள்ளிட்டு வச்சுக்க சொத்து எல்லாம் என்கிட்ட வந்துடும், என் பெருசனே என்கிட்ட வந்துருவான். அதுக்கப்புறமா நான் உனக்கு ஒரு ஒரு கோடி ரூபாய் தந்துருவேனா. நீ நல்லா சூப்பரா உன் பிள்ளைய வச்சுட்டு வாழலாம். உன் புருஷனை பத்தி விட்டுரு, டைவர்ஸ் பண்ணிரு. அவனை அவன் முறக்கட்டையும் உன்னை திட்டிக்கிட்டு அடிச்சிட்டு இருக்காம்ல, சந்தோஷமா நீ தனியா வாழு, சரியா? என்ன சொன்ன நீ? அட மெண்டலுக்கு பிறந்த மெண்டலை எதுக்கு நீ அடிச்ச? கொலை பண்ணணுமா, புருஷனை டைவர்ஸ் பண்ணணுமா? வாடிரு. இவளுக்கு ஏமலை நினைச்சா இவ பெரிய வில்லியா இருப்ப போலயே. பியாதியில போறவ என்ன அடி அடிச்சுட்டா? இனி புதுசா ஒரு இளிச்சவையனை எங்க போய் கண்டுபிடிக்க முடியும்? இவளை வச்சு எல்லாத்தையும் முடிச்சுட்டு இவளை ஜெயிலுக்கு எப்படி சந்தோஷமா இருக்கலாம்னு பார்த்தா இவ பயங்கரமான ஆளா இருப்ப போல.
சரோமா, இன்னைக்கு அந்த பையன் நம்ம பேங்க்குக்கு வந்து நம்ம பொண்ணை கல்யாணம் பண்றதை பத்தி பேசிச்சு.
எந்த பையன்? வடிவுப்பட்டி மாவனா?
ஹரி, அது வடிவு பாட்டிக்கு மகன் இல்லை, வடிவு பாட்டி அதுக்கு சித்தி.
தெரியும் தெரியும். அவன் வந்து பேங்க்ல வந்து என்ன கேட்டான்?
நம்ம நிறைய விஷயம் பேசணுமா. சீக்கிரம் நம்ம லெப்பை குட்டி கூப்பிட்டு கேட்டுருவோம். அந்த பையன் நாளைக்கு பொண்ணு கேட்டு வாரேன்னு சொன்னான்.
லெப்பக்குட்டி, லெப்பக்குட்டி.
ஆ சொல்லுங்கப்பா.
லெப்பேமா, நிம்மளுக்கு மாப்பிள்ளை பார்க்கறதுக்கு நம்ம கேட்டதுக்கு நிம்மல் ஓகே சொல்லிச்சோ. இப்போ நல்ல இடம் கிடச்சிருக்குமா, முடிச்சிடலாமா?
அன்னைக்கே சொல்லிட்டலப்பா, உங்க இஷ்டம்.
இங்கே பிள்ளை, உன் மனசுல என்ன என்ன இருந்தாலும் சொல்லிடு. அப்பாவுக்காகலாம் நீ யோசிச்சு இது பண்ணிட்டு இருக்கக்கூடாது, சரியா? ஏன்னா கல்யாண வாழ்க்கைங்கிறது காலம்புறத்துக்கும் அழிக்க முடியாதது. அப்புறம் வந்து அப்பாவுக்காக அம்மாவுக்காகன்னு சொல்லிக்கிட்டு மனசுல வேதனையோடு இருக்கக்கூடாது. சொல்லு, உனக்கு ஓகேவா இல்லையா? இல்லை அந்த சிவா பையில அடிச்சு பிடிச்சி கல்யாணம் கட்டி வைக்கணுமா?
<laughs> அம்மா அடிச்சு கல்யாணம் பண்ணி வைக்கணுமா? அதுக்கு பேர் கல்யாணமே கிடையாது, புரிஞ்சுதா? அப்பா நீங்க என்னனாலும் பண்ணுங்கப்பா, எனக்கு ஓகே தான்.
இடி நெசமா தானே சொல்லுத? மனசுல இருந்து தானே சொல்லுத?
ஆமா ஆமா ஆமா.
ஏங்க இப்ப இந்த மகாராஜனை பியாசி முடிங்க.
ஆ சரி சரோமா. சரோமா, பேங்க் மேலே நிறைய லோன் போடணும். பொண்ணு கல்யாணம் ஜாம் ஜாம் ஜூம் ஜூம்னு நடக்கணும்.
ஜாம் ஜாம் ஜூம் ஜூமா, புது வார்த்தையா இருக்கு.
நம்ம சந்தோஷத்துல எல்லாம் பேசுவோம்.
என்ன மனுஷங்க இவரு? சே. லெப்பக்குட்டி, ஆபீஸுக்கு கிளம்பிட்டியா? இரு, அம்மா சாப்பாடு தரேன்.